சமரசம்.
உணவு சாம்பார்.
தம்பி யாரியா?
தம்பி யாருன்னு அம்மாவுக்கு நான் பிறந்தவன், மூத்தவன்.
நீங்க யாருன்னு கேட்கிறேன் உங்களை.
நான் யார்? குறிஞ்சி நாடு கிமி கிபி டிமி டிபி. உன்னை லூஸ் ஆக்காம அந்த ஊமச்சோள தொட்டு போக மாட்டேன்.
இது என்ன ஊரு? இது என்ன ஊரு?
இது ஒரத்த நாடு. என்ன ஊருன்னு தெரியாம கப்பு கப்புன்னு சூரியனை ஹோட்டலில் சாப்பிட்டவாரு. நீதாயா டிரைவர்? இந்த டிரைவரை தாண்டா டிராக்டர் ஓட்ட கப்புன்னு விங்கு விங்கு குதிக்கும் ஓதம் அந்த. என்ன ஊராமுடா?
நீங்க யாருன்னு கேட்டேன்.
அப்பா இருக்கார்ல.
ஆமா.
அப்பாவுக்கு தான் அம்மாவை பொண்ணு பார்க்கும் போதே கதிரேசன் ஊட விழுந்து கழுத்திருப்பேன் சேவலா அறுத்தது. புரியுதா? அப்ப அம்மாவை கட்டிட்டு வரும்போதே அவன் பெரிய சாமி பொண்டாட்டி நிறமாதமா இருந்து கம்மாத்தன்ல ஓட்டு முங்குனது. கம்மாத்தன்ல முங்கும் போதே அவன் சுவாமி பிளேடு கிட்ட அறுத்தது. ஏ எப்ப நீ தெரிஞ்ச நீயே சொல்லியா? ஏ என்ன ப்ரோ? அப்பா என்ன யாருன்னு கேட்டீல?
என்னங்க? ஆமா.
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் தான் எங்க அப்பா. எங்க அப்பா சொல்றதை கேட்டுதான் ஊருக்காரர் நடந்தாங்க.
சரி சரி.
ஊருக்காரர் சொல்றதை அப்பா கேட்கிறாரு. ஏன்னு கேளு.
ஏனா
லேசா புழங்கிட்டார்.
லேசா புழங்கிட்டாரா?
ஊரு காசை புழங்கிட்டாருன்றே.
சரி சரி சரி. என்னையா பேசுறலாம் அப்படியே இந்த இதுலயே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போதுதான் இவர் வந்தது.
எவரு
ஏ டொங்கா.
எவர் வந்ததுங்கிறேன்.
அப்ப பேச்சுவார்த்தை நடக்கும் போதே பெரியம்மாவுக்கு வந்து சின்னம்மா வயசுக்கு வந்தது.
பெரியம்மாவுக்கு சின்னம்மா வயசுக்கு வந்ததா?
இருங்க இருங்க.
என்னையா ஏதோ ஒரு சாண்டை தூக்கி மடியில வச்சிருக்காப்ல.
பொள்ளாச்சிக்கு தேங்காய் உடுங்க போறவன் பஸ் லைன் வந்துட்டேன்.
நீ தான் அரை லூசு நினைச்ச, உன்னை நம்பி வந்திருக்கிற அதாவது முக்கால் லூசா இருக்கும் போல அந்த லூசு.
எங்க அண்ணன் தான் எனக்கு அண்ணன் வேணும்.
அப்ப அத ஒன்ன மாதிரி தான் அது உங்க அண்ணன் இருப்பார்.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே சாமி கும்பிடுறவங்க, ஒரே சாமியில
என்ன பெரிய ரெவடி மாதிரில போறாப்புல. ஐயா
சித்தப்ப மக்க பெரிய மக்கதான் ஒரே சாமி கும்பிடுறவங்க, ஒரே வரி ஓட்டு, ஒரே கிடா வாங்கி ஒத்த பானையில பொங்க வைக்கிறவங்க நாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
இந்த காலத்துல இவ்வளவு ஒற்றுமை இருக்கும்போது நினைக்கும் போது என்னது சித்தி மகளை கட்டியிருக்காரா?
எங்க கடைசி சித்தி மகளத்தையும் அவர் கட்டியிருக்கார்.
உங்க சித்தி மகளை அவர் கட்டியிருக்காரா?
ஆமா, முறை.
ஏயா நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா எப்படியா முறை கட்டி போய் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
டேய், இந்த நீ வந்தேன்னா குண்ட நம்மள அடிச்சே வருவேன். இவனை தூக்க வரிச்சல யாரா அழி போட்டது? எந்த ஊர்லயாவது மைக் சாண்டை தூக்கிட்டு வருவாங்களாடா? அப்ப பெட்டி தூக்கிட்டு வர்றோம்னு பெட்டியை கவலைப்படுத்துறேன். அது பார்த்தா என்ன புறா கூடு மாதிரி இருக்கு. யாருன்னு கேட்டே இல்லை.
நீங்க யாரு?
உனக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம்.
எனக்கு நேரம் சரியில்லையா?
இப்ப பாரு, நம்பி இருக்கார்ல, நம்பியோட தம்பியோட அவர் வச்சிருந்த கம்பியில தான் என்ன தடவுனது.
ஆமா. என்ன தடவுனதா?
நல்ல வேலை வல்லவன்.
நல்ல வேலைக்கு
தடவணும்னு வழுக்குன்னு செங்கப்பொடியும் சேர்த்து தடவுனது.
இந்த தம்பி யாரு? நல்லாரியா நல்லாரியா நல்லாரியா.
வேண்டா.
மனிதனுக்குடைய பழக்க வழக்கம் பெரியவர்களை கண்ட கலை குனிந்து வழங்குறது நம்ம நாட்டுடைய மரபுகள் கலாச்சாரங்கள்.
தமிழனுக்கு முதல் கடவுள் என்றால் அந்த பிள்ளையாரப்பா, பிள்ளையார்பட்டி பிள்ளையாரப்பா.
யார பத்து பிள்ளையார பங்குற?
பிள்ளையார் அப்பா இல்ல, அவங்க பெரியப்பா. போவாய்.
ஆமா சரி, ஏதோ நல்ல விஷயம் சொல்ல போறேன்னு பார்த்தா
எந்த தண்டி மேல ஓத்துல இருந்து வந்த சாமி, அதுக்கு தான் சொன்னேன் மடுவு தெரியுற மாதிரி மாலை ஓடாதீங்கன்னு.
மடுவு தெரியுதா?
அது என்னையா எலி மூஞ்சி மாதிரி இந்த தண்டியா இருக்கு?
எங்கடா நீங்க
என்னையா கொசு கடிச்சு போச்சா?
இறைவனுடைய படைப்பியா?
எந்த தண்டி சாமியை போய் பிள்ளையார் வச்சு பிள்ளையாரப்பான். நாளைக்கு பிள்ளையார் வந்து உன்னைய சத்து அடிச்சுட்டு வாரியா? பிள்ளையார கவலைப்படுத்தக்கூடாதுல்ல.
சொல்லலாமா? இப்ப சொல்லலாமா? சொல்லக்கூடாது.
ஆணி முகத்தோனே இந்த கரத்தோனே பிள்ளையார் சுழி போட்டு செய்கிறது தொடங்கு. ஒரு பிள்ளை நல்லா வளர வேண்டாம். பிள்ளையார் வெட்டி நீதான்ப்பா கணேசா, நீ கர்ண வச்சா நானுங்கிறப்பா அத்தோர் அரச மரம் ஆல்ரவுண்டு நீதான்ப்பா கணேசா, எங்கள் உண்ட சேர்த்து வை கணேசா. ஐயோ அப்பா சா இப்படி கவியில
நல்லா பேசுறாப்லையே, நல்லா பேசுறியே. இப்ப நல்லாவும் பாடுனியே ஒரு பாட்டு. இந்த என்ன அரிச்சந்திரா கட்டமம் ஒரு பாடா. இப்ப என்னை வர வைக்கும்போது ஒரு பாட்டு பண்ணியே
எப்ப வரும் வீரோ
பாடுங்களே. ஒரு ரெண்டு இடத்துல ஒரு அணுக்கள் அப்படியே இருக்கு.
பணிவின்றி உங்கள் பாதம் பாதம் பணிந்தேனே பெரியோர்களே, பாதமலரடி போட்டி செய்தேன் தங்கி இருக்கின்ற தாய்மார்களே. அண்ணே புரண்டியார் பாடுவார்.
போதும் போதும். அழகா அழகாக அழகான இதெல்லாம் கோமாளின்னா எல்லாருமே ஒரு விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. கோமாளி தானே, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு சில ஆளு எல்லாருமே நினைச்சு தவறா நிற்கிறது. ஆனா கோமாளிட்ட தான் அவ்வளவு விஷயங்களும் இருக்கும். ஏன்னா கோமாளி எல்லாரையும் சந்திக்கக்கூடிய ஒரே நபர் யாருன்னா நாடகத்துல கோமாளி மட்டும்தான். நாங்க ஒரு சில பேரும் நம்ம தம்பி சந்திச்சு போயிருவோம். இவர் அனைத்து இருக்கக்கூடிய ராஜபாட்டில இருந்து, முருகன்ல இருந்து, நாரதுல இருந்து, வள்ளியில இருந்து, டான்சர்ல இருந்து அத்தனை பேரையும் சந்திக்கக்கூடியது கோமாளி. கோமாளி என்பது சர்வ சாதாரணம் கிடையாது. ஆனா அழகா பாடுனீங்க. இப்ப சொன்னீங்களே ஏதோ ஹோட்டல்ல சாப்பிட்டோம்னு சொல்லி, போன வருஷம் போன ஞாபகம் இருக்கா? யாருக்கு? யார் வீட்டுக்கு?
யார் வீட்டு போனியே? சூரியனை வீடு.
அன்னை வீட்டுக்கு போய் நாடகத்துக்கு போனோமா?
இந்த வருஷம் அண்ணே வர்றாரு சூரியன் நாடகம் பார்க்க. அவர் நாடகத்துக்கு போறோம்.
20 23 கிடா வெட்டி சாப்பாடு அங்கே அன்னை வீட்டை. அந்த ஊருக்கு போனோமோ ராஜபுரம் என்னமோ ராஜபுரம் சொல்லி
சாமி போனதை ஞாபகமா வச்சிருக்கீங்களே.
சொல்லும் போது அந்த வார்த்தையை சொல்லும் போது ஞாபகம் வந்துருச்சு.
நான்லாம் போனதவே மறந்துடுவேன்.
சரி, உங்களுடைய பெயர் என்ன? இந்த தம்பி யாரு? இந்த தம்பி யாரு?
இவர் எங்க அண்ணே கேரளாவுக்கு ஆட்டு புழுக்க ஏத்துவார்.
நல்ல நல்ல வேலையாது, நல்ல காசு.
நல்ல வேலை தாங்க.
உங்களுக்கு வேணுமா?
இல்ல எங்க வீட்டுல நிறைய இருக்குது.
மூட 150.
என்னட்ட வீட்டுல நிறைய இருக்குது.
ஏன் அவர்
ஆட்டு புழுக்க வச்சிருக்கீங்களா?
ஆடு நம்ம வீட்டுல இருக்குது, ஒரு 25 ஆடு மேல நிக்குது.
உங்க ஆடு புழுக்க ஓடுமா?
போடாமே சும்மா இருக்கேன். என்னங்கடா கேள்வி கேட்கறீங்க?
அப்புறம் அவர் ஆடு என்ன ஜானியா ஓடு, நீ வாடா அண்ணா. உங்களுடைய பேர்?
நாரதர் மகரிஷி.
பேரை மட்டும் சொல்லியா?
பேரையா சொல்றேன்.
என்னண்ணே இது?
என்னன்னா
அரிசி வாங்க போனே மண்ணெண்ணெய் ஊத்துனாங்க காடக்கா.
அரிசி என்னையா நீ வேற. என்னுடைய பெயரோ நாரதர். ரிஷிமார்க்கு தமம் செய்யக்கூடியவன், இறைவனுக்கு மிகரானவன், தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன்,
நீங்க துண்டு ஓடுங்க மாலை ஓடுங்க, இவனை விழுத்தாடி போட்டு பாஞ்சிருவேன்.
கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன் ஐயா.
இப்ப
ஏய், உன் புருஷன் கட்டாத அவர்கிட்ட பதில் சொல்லி என்ன போயிடறாளோ?
புருஷன் என்ன புருஷனா?
அரசன் என்றால் புருஷன், சாமி என்றால் ஞானி என்றால் அவர்களும் புருஷன்தான்.
ஆகா, கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனான்,
நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
தண்ணி மேல நடக்கக்கூடியவன் ஐயா.
தண்ணி மேல நீங்க நடந்தால் நாங்கள் ஏதாவது சொல்ல விடுறியாடா?
என்ன சொல்ற நீ?
ஐயோ இருங்க சாமி, வேணாம், இது எதுக்கு வம்பு?
தண்ணி மேல நடக்கக்கூடியவனான்.
நீ என் காதை கொடு, நான் போறேன்.
காசு கொடுவான்.
மாடுத்தேன்.
காசு கொடுக்கட்டும், இடது பக்கம் கம்பி தெரியுது.
நீங்க தண்ணில தான் நடப்பீங்க, நாங்க அப்படியே
ஆமா. ஆட ஆரம்பிச்சுட்டான், ஆட ஆரம்பிச்சுட்டா ஐயா, ஆட ஆரம்பிச்சுட்டா ஐயா.
சாமி செல்லாய மறைக்கிற
செல்ல
அருள் பிடிக்கும் போதே ஏதாவது கேட்டுக்கணும்ப்பா, அருள் பிடிக்கும் போதே ஏதாவது கேட்டுக்கணும் அப்பா.
கேட்கறத கேள்ற ஆசாரம் தவறாம வாக்கு கொடுக்கறா, வலது கையை கொடுக்கறா.
நீ கேட்கறத கொடுப்பேன்னு எனக்கு தெரியும்ப்பா. அருள் பிடிக்கும் போதே ஆண்டவா அழகு போல கண்ணா. ஏப்பா 5000 ரூபா தர்றியா? ஒரு 500 ரூபா சேர்த்து தர்றியா?
சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சு. இது சொல்லாங்க, மலையேறிட்டான்.
நான் மலை ஏறிட்டப்பா.
எப்படி
இந்த வாரு கழுத்திருப்பாங்க. இவர் எதுக்குடா உள்ளே போய் உட்கார்றாப்புல?
இங்க வாங்க. கூடு விட்டு கூடு பாயக்கூடியவன் நான், தண்ணி மேல நடக்கக்கூடியவன், பெருச சிறுசாக்குவேனா,
எதையும் பாய் ஏதோ நட.
பெருசா சிறுசாக்கிறதுக்கு இங்க என்னங்க சொல்லி இருக்கு?
சிறுச பெருசாக்குவேன், பெருசாக்குவேன்.
சிறுசா போடா. ஐயா சிறுசா பெருசாக்குவீங்களா?
ஆமா,
ஐயோ உங்களை தான் நானும் வீதி வீதியா
அவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவனான்.
இன்னைக்கு அந்த கலும்பு எடுத்துட்டு வரலையா?
ஏ போயிரு. இதெல்லாம் சொந்த வாழ்க்கை. என் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம். அவருக்கு அவருக்கு சிறுச பெருசாக்குவீங்களா? அவருக்கு இன்னும் பெருசாக்க முடியாது.
ஏன் ஆமா உள்ள
அது ஆமை உள்வாங்கிருச்சு, கழுத்து உள்ள போனது வெளியே வராது.
சிறுச பெருசாக்குவேன் தம்பிதான்.
ஐயா இருங்க சாமி, இருங்க சாமி. உங்களைத்தான் சாமி நானும் மதுரை மாநகரத்துல வீதி வீதியா தேடினேன்.
சரி, எதுக்காக எதுக்காக?
ஐயா எப்படியாதும் ஐயா நீங்க என்ன, நானும் அந்த திருச பெருசாக்கிறதுக்கு 12 வேலம்மா, ஐயோ வேலம்மா மட்டுமா மீனாட்சி ஆஸ்பத்திரி எல்லாம் போய் அப்போலோவுக்கு போனேன்.
2 லட்சம் செலவு என்ன வேலமா இல்லாம
அடாடா, அடியே அப்ப 12 லட்ச ரூபாய் செலவழிச்சிருக்கிறியா?
12 லட்சம் செலவாயிருக்கேன். அவ்வளவு செலவழிச்சு அப்படியே தான் இருக்கு.
ஐயே, எதுவும் முன்னேற்றம் தெரியல அதுல.
நீங்க முன்னேற்றமா அது கடுகளவு உடல்ல பின்னேற்றம் தான் இருக்கு, முன்னேற்றம் தான் காணும்.
ஏமாத்திருக்கீங்க உன்னைய.
ஆனா எப்படியாவது சாமி நீங்க அதுக்கு மட்டும்
சரி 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 சரி. ஐயோ, பையன் ரொம்ப ஏக்கத்துல இருக்கான் போலையா.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு தினம் சண்டை
சண்டை யாயா சண்டை வருது?
சிறுசா இருக்குன்றது.
சிறுசா இருக்குன்னு நீங்க எதை சொல்றீங்க நீங்க?
குஞ்சு.
குஞ்சா? ஐயோ,
3 15 ரூபாய்ன்னு வாங்கிட்டு வந்து.
3 15 வாங்கிட்டு வந்தியா?
கோழி குஞ்சுடா.
நீங்க எதை நினைச்சீன்ற? ஏய், கழுத்திருப்ப குஞ்சு நினைச்சீங்களா?
கழுத்திருப்பேன் கொஞ்சம்.
கழுத்துல குஞ்சா?
ஏய், நீ ஒரு விலங்கா சாமியார் போய்.
இல்லையா, கேட்கறதுக்கு பதில் சொல்ல வேண்டாம் ஐயா.
இதெல்லாம் ஏ அவன்.
பாவம் ஒண்ணும் தெரியாது புள்ள மாதிரி, பச்சை புள்ள மாதிரி இருக்காரு.